தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் மிஸ்டர் Vellai Pandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ சார் வணக்கம். நான் நல்லா இருக்கேன் சார்.
நம்மளோட பிரதமர் modi வந்து தமிழ்நாட்டை நோக்கி படை எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ அஞ்சாவது வாட்டியா வர போறாரு. கோயம்புத்தூர்ல பெரிய ஒரு மாநாடு நடக்க போறாரு. ஒரு ரோட் ஷோ நடத்த போறதாகவும் வந்து கேள்விப்பட மாதிரி இருக்கு. எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு? ரோட் ஷோ வந்து சக்சஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா?
சார், பாரத பிரதமர் நரேந்திர modi
பாஜக முதல்ல இல்ல முதல்ல பாஜக வந்து ஏதாவது ஒரு சீட்டு வின் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்துகிட்டே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு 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 வெற்றி கிடைக்கும், வெற்றி கனி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அது வெற்றி வெற்றிக்கான வெற்றிக்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது.
ம்
ஆஹ், சாதாரண கிராமத்துக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட தாமரை சின்னம் தெரிகிறது.
ம்
பாரத பிரதமருடைய பல்வேறு அரசு திட்டங்கள் தெரிகிறது.
ம்
ஆஹ், முந்தைய காலம் மாதிரிலாம் இல்லை சார். இப்ப நீங்க இப்ப நீங்க என்ன பேசுறீங்க, நான் என்ன பேசுறேங்கிறத மக்கள் கவனிச்சுட்டு இருக்காங்க.
ம் சரி.
இவங்க என்ன பேசுறாங்க, என்ன திட்டத்தை கொண்டு வர்றாங்க. ஒரு ரேஷன் கடையில அரிசி இலவசமா யாரு கொடுக்குறா, மானியத்துல யாரு கொடுக்குறா?
ம்
பாரத பிரதமருடைய திட்டத்துலதான் நம்மளுக்கு அரிசி கிடைக்குது. ஜல் ஜீவன் அபியான்.
ஆமா, அதாவது தேசிய, அதாவது வந்து state government and central government ரெண்டுமே தான் கொடுக்குது.
ஆமா, ரெண்டு பேரும்
அதுல மெயின் வந்து சென்ட்ரல் வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு நினைக்கிறேன். அந்த அந்த ரேஷியோ தெரியல, பட் சொல்லுங்க. ம்
அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து நினைக்கிறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு வருவதனால் தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் தன்னை பாரதிய ஜனதா கட்சிகளுடன் இணைத்துக் கொள்கின்றார்கள்.
ம் ம் யார சொல்றீங்க?
அவங்களுக்கு வந்து இந்த திராவிட
நம்ம
சரத்குமாரா?
சமத்துவ சரத்குமார சொல்றீங்களா? பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க அவரும் ஒரு ஒய்ஃபும் தாங்க அந்த கட்சியே.
ஆமா
அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் ஆயிட்டாருன்னா வந்து மக்கள் சமத்துவ கட்சி வந்து அந்த பக்கம் வந்துருச்சுன்னு சொல்றதுல எந்த வகையில நியாயம் சொல்லுங்க?
ஆமா. இல்ல சார், இப்ப நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆஹ் குறிப்பாக வந்து அகில இந்திய சமத்துவ
சமத்துவ மக்கள் கட்சி, மக்கள் சமத்துவ கட்சின்ட்டேன், அது கூட ஞாபகம் இல்ல, வர மாட்டேங்குது பாருங்க. சொல்லுங்க.
அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி மீது மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. சரத்குமார் மீது நாடார் மக்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருதுநகர், தூத்துக்குடி, நாகர்கோயில், திருநெல்வேலி, madurai போன்ற பெரு நகரங்களில் வாழக்கூடிய பெரும் வணிகர்கள் வந்து நாடார் சமூகத்தில் வந்து தொழில் இருக்கு.
ம் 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 ம்
அப்போ அவங்க தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய மக்களுடைய வாழ்க்கையை இதுக்காண்டி சரத்குமார் அவர்களை வந்து ரொம்ப நம்புனாங்க.
ம்
இவர் வந்தாருன்னா நம்ம சமூகத்துக்கு நல்லது நடக்கும், இவர் வந்து ஒவ்வொரு முறையும் எம்எல்ஏ ஆனு எம்பி ஆனு அப்படின்னு ஒரு கனவு இருந்துச்சு.
ம் ம் ம்
ஆனா அந்த கனவுகள் எல்லாம் அவர் சினிமாவில் தான் பயன்படுத்தினார் தவிர மக்களுக்காக அவர் எந்த விதமான பயனும் செய்யவில்லை என்றுதான் மக்களே கூறுகிறார்.
சரி.
அவர் சார்ந்த மக்களே சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு சீசன் அரசியல்வாதி மாதிரி ஆயிட்டாரு.
ம்.
தேர்தல் வந்தா மட்டும் கூட்டணி பேச்சுவார்த்தை, மற்ற நேரமெல்லாம் சினிமா நடிக்க போயிடுறது, எங்கேயாவது ஒரு வெளிநாடுகளுக்கு பயணம் போயிடுறது.
ம். ம். ம்.
அப்போ மக்களுடைய அடிப்படை உரிமை என்ன? ஒண்ணு, அரசியல் கட்சி நடத்தணும்டா.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அடிப்படை உரிமை வந்து மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள் மன்றத்தில் பேச வேண்டும், மக்களுக்கான உரிமைகளுக்கான குரல் கொடுக்க வேண்டும், மக்களுக்கு எங்கெங்க அநீதி நடக்குதோ அவங்களுக்கு போய் உதவி செய்யணும்.
ம். ம்.
அது இயற்கை பேரிடர் இருந்தாலும் சரி, வெள்ள நிவாரணமா இருந்தாலும் சரி, தீ விபத்தா இருந்தாலும் சரி, மக்களை போய் சந்திக்கணும். இல்ல ஒரு வணிகர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அவரை போய் பார்க்கணும். இவர் எதையுமே பார்க்க மாட்டாரு.
ம்.
எம்பி எலெக்ஷன் வந்தோடனே நான் பிரதமராக வேண்டும், என்னுடைய அத்தை முதலமைச்சர் ஆக வேண்டும் கனவு காண்கின்றார், என்னை பிரதமரைத்தான் பார்க்க வேண்டும் சொல்லி நினைச்சாருந்தா அது என்னைக்கு ஆகிறது? இது நடக்கிற காரியமா சொல்லுங்க? அது முடியாது.
ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆளை தானே இன்னைக்கு வந்து bjp அரவணைச்சு வச்சிருக்காங்க.
அப்போ அவர் பா
அது வந்து எவ்வளவு பெரிய தவறு அது இல்லையா? அதை நீங்க அதையும் நம்ம வந்து சுட்டி காட்டணும் இல்லையா?
சார், இப்ப அவர் அன்னைக்கு சமத்துவ மக்கள் கட்சியோட பாரதிய ஜனதாவோட இணைச்சாரு.
ஆமா.
தொண்டர்கள்ட்ட கேட்டாரா, கருத்து கேட்டாரா? எத்தனை தொண்டர்கள் வந்து வாரணாசியில போய் சமத்துவ மக்கள் கட்சியை வந்து நிதி கொடுத்து மொட்டை விட்டுருக்காரு ஒருத்தர். நீங்க செய்தி பேப்பர்ல படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
வாரணாசியில போய் நான் எத்தனை வருஷம் சமத்துவ கட்சியில இருந்தேன், ஆனா என்னுடைய தொண்டர்களுடைய எந்த விதமான கேட்காம சரத்குமாருக்கு கனவில் தோன்றியது அந்த கருத்தை ராதிகாவிடம் கேட்டார்.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே பேசி சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதாவுடன் இணைத்து விட்டார். இதில் தொண்டர்களுக்கான எந்த கருத்தையும் அவர் கேட்கவில்லை என்ற மனக்குமுறல் இன்று வரை சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் நிலவி வருகிறது.
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சியில சரத்குமாரை சேர்த்ததுக்கான காரணம் வந்து இருக்கிறது.
ம்.
மெயின் கான்செப்ட், தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தலைவராக இருந்தாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க, தோல்வி அடைஞ்சாங்க.
ஆமா. ம்.
அதுக்காக அவங்களுடைய சீனியாரிட்டி படி தெலுங்கானாவுக்கு கவர்னராகவும் புதுச்சேரிக்கு துணைநிலை ஆளுநராகவும்
கவர்னராகவும் பாண்டிச்சேரிக்கு கவர்னராகவும் இருக்காங்க.
போட்டாச்சு. இப்ப அந்த இடத்தை பூர்த்தி செய்ய அப்ப நாடார் மக்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம். ம்.
கரு நாகராஜன் இருக்காரு, அவரே சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து வந்தவர் தான்.
ம். ம்.
இருந்தாலும் சரத்குமார் அப்படிங்கிற ஒரு ஒரு பின்பம், ஒரு பேஸ் வேல்யூ, அவர் ஒரு திரைப்பட நடிகர், அவருக்கான ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அவருக்கான ஒரு ரசிகர்கள் இருக்காங்க.
ம். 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 ம்.
அப்ப அவரை நம்ம bjp கூட வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அவங்க வந்து bjp என்ன நினைச்சாங்க, ஒரு கூட்டணி கட்சி தலைவராத்தான் வச்சுக்கிற நினைச்சாங்க. ஆனா சரத்குமார் என்ன நினைச்சாரு, நான் கூட்டணி கட்சி தலைவர் இல்லடா, நான் உங்க கட்சிக்காரன்டா, நான் bjp ல இணைஞ்சிட்டேன்னு சொல்லி அவரா போய் இணைஞ்சுக்கிட்டாரு.
ஆ. <laughs> ரொம்ப
இதே ஒரு வேடிக்கையான விஷயம்.
ஆமா, அது ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயமா வேற போயிடுச்சு. அதனால வந்து பாஜகக்கு ஏதாவது லாபம்ன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
ஆமா ஆமா
ஏன்னா வந்து எனக்கு வந்து சரத்குமார் அதுக்கு வந்து அவர் கட்சியை கலைச்சிட்டு அவர் அப்படியே போயிட்டு போயிருக்கலாம். நான் என் கட்சியை இணைக்கிறேன்னா கட்சியில யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா எல்லா எலெக்ஷன்லயும் அவர் வந்து யாரோடையாவது கூட்டணி சேர்ந்து ஃபுல்லா டெபாசிட் கூட வாங்குறது கிடையாது.
ஆஹ்
போன எலெக்ஷன் டெபாசிட் கூட வாங்கல.
ஆமா
அப்படி இருக்கிற பட்சத்துல பாஜக இந்த மாதிரி பண்றது வந்து பாஜகவை வீக்கன் பண்ணாதான்.
சார், அவர் தானே
சரத்குமார உள்ள சேர்க்கறதுனால மக்கள் கொந்தளிக்க மாட்டாங்களா? அவருக்கு இருக்கிற ஓட்டு வந்து நிச்சயமா வந்து அங்க இருக்கிற யாராவது வந்து, ஏன்னா சமத்துவ மக்கள் கட்சியில இருக்கிற கொஞ்சமாவது தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்களே வந்து இன்னைக்கு மாத்தி கூட்ட மாட்டாங்களா?
இல்ல சார், மாத்தி குத்தலாம். மாத்தி ஒரு பக்கம் வாக்களிச்சாலும் ஒவ்வொரு சமூகத்துக்கான ஒரு தலைவர்களை வந்து அரசியல் கட்சியில வந்து தன் பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்.
ம். ஓகே. ம்.
ஒவ்வொரு சமூகத்துக்கான ஒரு ஜாதி.
அப்போ வந்து நாடாருக்கான தலைவர் வந்து சரத்குமார் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு நாள் தமிழ் இருந்தாங்க, ஏன் பொன்னார் இருக்காரு, பொன்னார் தான் இருக்காரு.
ஆமா, நாடாருக்கான தலைவரா சரத்குமார் கூட வச்சுக்கலாம். பொன்னார் இருக்காரு. பொன்னார் வந்து bjp காரர். அவர் நாடார் சமூகமா இருந்தாலும் அவர் நாடார் சமூகவாதியை யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
அவர் bjp, அவர் ஒரு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்ளவர், நீண்ட கால அரசியல் தலைவர்.
ம்.
அவர் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகியைத்தான் இன்று வரை பார்க்கப்படுகிறது.
ம்.
அவரை எப்படி நம்ம நாடார் சமூகமா பார்க்க முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜான் பாண்டியனை வந்து பாரதிய ஜனதா கட்சி,
சரி, இப்ப வெளியிலேருந்து உள்ள நாங்க கூட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி, வெளியிலேருந்து நாங்க உள்ள கூட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டார் கேண்டிடேட் ஒரு அவர் பேசினா வந்து
ஆமா, வெளியே இருந்து அவரை நாங்க உள்ள கூட்டு வந்திருக்கோம்.
அவருக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது. ஒண்ணு ஒரு
நீங்க பாரத பிரதமர்
நம்ம ஒரு பாசிட்டிவா நம்ம சொல்லணும் அப்படின்னா சரத்குமார் உள்ள வர்றதுனால யாரும் வெளியே போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லை.
இல்ல,
இப்போ வன்னியர் உள்ள வந்தா இவங்க வந்து இந்த கம்யூனிட்டி எஸ்சி கம்யூனிட்டி வெளியே போவாங்க.
கண்டிப்பா
சோ அந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் சரத்குமாருக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் அவ்வளவா கிடையாது.
இல்ல, அந்த மாதிரி இல்ல. சரத்குமாரை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க.
ஆமா, சரத்குமார் அதான் நீங்க சொன்ன மாதிரி
ஏன்னா அவர் ஒரு திரைப்பட நடிகர், அவருக்கான ரசிகர்கள்.
அவரு மக்கள் பிரச்சனையை பாக்குறாரோ இல்லையோ, ஒரு டீசெண்டான ஒரு மனுஷன், நல்லா பேசுவாரு. அவர் சொன்னா ஒரு நாலு பேர் வந்து என்னடா பேசுறாரு அப்படின்ற மாதிரி கேட்கிற அளவுக்கு ஒரு கணீர் குரல், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு இடத்துல போயிட்டு பேசினாரு அப்படின்னா ஒரு மக்கள் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து என்ன பேசுறாருன்னு கேட்ப கேட்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கு.
ஆமா
அதை ஒரு பாசிட்டிவா நீங்க பாக்குறீங்க அப்படிதான்.
சார், அது
ம்.
ஆமா சார், கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்துல என்ன பேசியிருக்காரு? நான் வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கின்றேன் கன்னி பேச்சு, சட்டமன்றத்தில் கன்னி பேச்சு பேசியிருக்கின்றேன்.
ம். ம்.
ஆனால் இதே சரத்குமார் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தவுடன் கன்னியாகுமரியில் நடைபெறும் இந்த பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் முன்பாக என்னுடைய முதல் கன்னி பேச்சு அப்படின்றத பேச தொடங்கினார்.
ரைட். அவருக்கு வந்து அப்ப தூத்துக்குடியில வந்து கனிமொழிக்கு ஆப்போசிட்டா கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா எப்படி?
தூத்துக்குடியில ராதிகா சரத்குமார் நிற்பதாக தற்போதைய தகவல் கிடைத்திருக்கிறது.
ம்.
பத்திரிகை செய்திகளையும் நான் படிக்கும் பொழுது தெரிந்து கொண்டேன். ராதிகா சரத்குமார் கனிமொழியும் நேரடி போட்டியாக இருக்கும். சரத்குமார் அவர்களுக்கு ஒன்றும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கலாம். அப்படி இல்லை என்றால் அவர் மாநிலங்களவை உறுப்பினரை கூட ஆக்கலாம். இல்லை வேற ஏதாவது ஒரு கமிட்டி மெம்பரா கூட, சேர்மன் கூட, வாரிய தலைவராக கூட போட்டு விடலாம். ஏதாவது அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது கட்சியில்.
அப்ப சரத்குமார் வர்சஸ், அதாவது ராதிகா சரத்குமார் வர்சஸ் கனிமொழி அப்படின்னா போட்டி கடுமையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா வந்து
போட்டி கடுமையா இருக்கு. அதாவது நீங்க தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் கனிமொழிக்கும் நடந்த போட்டி வேறு.
சரி,
நீங்கள் ராதிகா சரத்குமாருக்கும் கனிமொழிக்கும் வைக்கும் பொழுது அந்த போட்டி வந்து பிரம்மாண்டமான போட்டியாக இருக்கும் என்ற எண்ணம் இருக்கிறது சார்.
எப்படி நீங்க சொல்றீங்க? ஏன்னா வந்து என்னங்க, கனிமொழி அவங்க வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா அந்த தொகுதிக்கு அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்பெல்லாம் தாண்டி இன்னைக்கு ராதிகா சரத்குமாரவே வந்து நின்னாலும் நீங்க சொல்ற மாதிரி சரத்குமாராவது ஏதாவது ஒண்ணு செய்வாரு. ராதிகா சரத்குமார் வந்து அவங்க அவரை விட ஒரு பங்கு மேல போய் அவங்க பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அவங்க வந்து அவங்க வந்து தொகுதியில வந்து வேலை பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி மக்கள் வந்து நம்புவாங்களா? ஏன்னா அப்படி கிடையாது இல்ல.
இல்ல இல்ல ஒருவேளை
கனிமொழி கனிமொழி தொகுதியோட தொகுதி மக்களோட இருந்து அவங்களோட கஷ்ட நஷ்டங்களோட பங்கு பெற்று அவங்க வந்து கஷ்டப்பட்டு உண்மையாவே திமுகல ஒரு ஒரு டீசென்டான ஒரு உமன் அப்படின்னா அது அவங்கதான் அப்படின்ற அளவுக்கு வந்து பேர் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த பேரை வந்து சொல்லுங்க.
சார் உங்களுக்கு சார் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதுதான் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். நீங்க இதுவரைக்கும் ராதிகா சரத்குமாருக்கு வந்து ஓட்டு போட்டு எம்எல்ஏ வாக்குனீங்களா?
சரி.
கிடையாது.
ம்.
இல்ல ஒரு கவுன்சிலரை கூட நீங்க ஆக்குனது கிடையாது.
ம்.
நாங்க எம்பி எலெக்ஷன்ல போட்டியிடுறேன், ஜெயிக்க வைங்க. ஜெயிக்க வச்சா தான் நான் வந்து தூத்துக்குடியில வீடு எடுத்து தங்கி மக்கள் மக்க மக்களுக்கான உதவியில செய்ய முடியும்.
ம்.
நீங்க வந்து ஓ என்ன நான் ஜெயிக்கவே இல்லை, அதுக்குள்ள நீங்க எங்களோட வந்து தங்குவீங்களா, எங்களோட இருந்து எல்லா வேலையும் பார்ப்பீங்களான்னு கேட்டா நான் எங்கே போறது அப்படிங்கிறத ராதிகா சரத்குமாரோடைய கேள்வியா இருக்கும். முதல்ல வாய்ப்பு கொடுங்க, அந்த வாய்ப்பை நாங்க எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எனக்கு ஒரு வாய்ப்பு, தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டிடுறேன், என்னை ஜெயிக்க வைங்க, நான் அப்புறம் தூத்துக்குடி எப்படி மாத்துறேங்கிறத நீங்க அந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நீங்க பார்க்க போறீங்க அப்படிங்கிற பதில் தான் ராதிகா சரத்குமாரிடம் இருக்கிறது.
ம். ஓகே, அப்பா ஒரு கடும் போட்டியா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க இல்லையா தூத்துக்குடியில?
ஆமா ஆமா, ஒரு கடுமையான போட்டி, கடுமையான போட்டி இருக்கிறது.
சரி, அத சரி திருப்பி நம்ம பேக் இருக்கும்.
நீங்க என்ன ஒண்ணு கவனிக்கணும்
சொல்லுங்க.
திமுக கூட்டணியில கனிமொழி மட்டும்தான் நாமினேஷன் பண்ணியிருக்காங்க, விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. வேற யாருமே விருப்ப மனு கொடுக்கல.
நீங்க தூத்துக்குடிக்கா?
தூத்துக்குடி நாடாளுமன்ற, ஆமா, கனிமொழி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
ஓ.
ஏன் கட்சிக்காக உழைத்த நபர்கள் அங்கே யாரும் இல்லையா?
ம்.
கட்சியினுடைய எத்தனை தொண்டர்கள் இருக்கின்றார்கள்? ஏன் அவங்க எல்லாம் விருப்ப மனு கொடுக்க கூடாதுன்னா மறைமுக சட்டம் போட்டிருக்கீங்களா? மக்கள் கேட்கிறாங்க, மீம்ஸ் போடுறாங்க சோசியல் மீடியால மீம்ஸ்.
ம்.
அவர் தங்கச்சிக்கு அவரே சீட்டு கொடுத்துருவாரு.
அது வந்து அவங்க அவங்க கட்சி, அது அது அவங்க கட்சி பிரச்சனைங்க.
அப்ப மத்த
அதுக்கு நம்ம அதுக்குள்ள நம்ம எப்படி போக முடியும்? அது கட்சி பிரச்சனை இல்லையா? கட்சி யாரு உங்க நீங்க போட்டாலும் போடுங்க, நான் போட்டாலும் போடலாம்.
அப்ப மக்கள்
யாரு போடக்கூடாதுன்னு யாராவது சொல்றாங்களா என்ன?
அது ரைட் ரைட் தான் சார், நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான். அப்ப கட்சிக்காக உழைத்தனவர்கள் கடைசி வரை சும்மா ஓட்டு மட்டும் போட்டு போக வேண்டியதானா அப்படிங்கிறத பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு இருக்கு.
ஒரு குற்றச்சாட்டு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து வைக்கிறீங்க. பட் இருந்தாலும் அது உட்கட்சி பிரச்சனை அப்படின்றது மாதிரி தான் நான் பாக்குறேன். பட் இருந்தாலும் நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து இங்க போனோம்னு வச்சுக்கோங்க, modi இப்ப வந்திருக்கிறதுனால ஒரு மாறுதல் தமிழ்நாட்டுல இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? உண்மையாவே ஒரு மாறுதல் இருக்கும், ஒரு ஒரு அட்லீஸ்ட் இவ்வளவு தொகுதிகள் நம்மளால வெற்றி பெற முடியும், இல்ல ரெண்டாவது இடத்துக்காவது வந்துட முடியும் அப்படின்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கா?
கண்டிப்பா.
எப்படி எப்படி பாக்குறீங்க அத?
அதாவது இதுவரை நடந்த நாடாளுமன்ற தேர்தல் களம் வேறு, இனிமே நடக்க போகும் நாடாளுமன்ற தேர்தலான களம் வேறு.
ம். ம்.
ஏனென்றால் பாரத பிரதமருடைய பல்வேறு திட்டங்களும் பல்வேறு செயல்பாடுகளும் அவருடைய சாதனைகளும் அனைத்து மக்களுக்கும் தெரியும்படி ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சி தொடங்கிவிட்டார்கள்.
ம். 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 சரி.
கிராமங்கள் தோறும் கூட்டம் போடுவது, மன் கி பாரத் நிகழ்ச்சி என்றால் அந்த கிளைக்கழக நிர்வாகிகள் வீடில் வைத்து எல்லா பேரையும் வச்சு அந்த டிவியில பார்ப்பது, இப்படி பல்வேறு திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம்.
ம். ம்.
கிராமங்கள் எல்லாம் அவங்க வந்து காணொலி மூலியமாவே எல்லாம் காமிச்சிட்டாங்க, இது இது இப்படி, இது இது இப்படின்னு சொல்லி.
ம்.
அப்ப ஆஹ் வாக்கு வங்கி, நீங்க வந்து வாக்கு வங்கியை பார்க்கணும். என்ன சொல்லியிருக்காங்க, ஏடிஎம்கேக்கு இருக்கிற வாக்கு வங்கியை விட பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு வங்கி கூடியிருக்கு அப்படின்னு பல்வேறு சர்வே எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொன்னு, பாரதிய ஜனதா கடந்த தேர்தலில் ஒரு தொகுதி கூட வரல, ஜெயிக்கலன்னு வைங்க.
ம். ம். ம்.
ஆனா ஓட்டு ஒரு சில இடங்கள்லாம் நல்லா ஓட்டு வாங்கியிருந்தாங்க.
ம்.
ஆனா இந்த தேர்தலில் அப்படியே மாறுது. ஒரு திமுக வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருபது இடத்துலதான் நேரடியா போட்டியிடுது, இருபத்தி ஒரு இடத்துல தான் நேரடியா போட்டியிடுது திமுக.
ஆமா. ம்.
மிச்ச பத்தை வந்து காங்கிரஸ் கொடுத்தாச்சு, அப்புறம் மிச்சத்தெல்லாம் கூட்டணி கொடுத்தாச்சு. அப்ப அந்த இருபது தொகுதியிலையா ஆஹ் நீங்க என்ன சொல்றேன்னா, நாங்க ஆளுங்கட்சி, ஒரு வலுவான கட்சி, நீங்க நாற்பதுக்கு நாற்பது நீங்க நில்லுங்க, பாரதிய ஜனதாவை நாற்பதுக்கு நாற்பது நேரடியாக போட்டி விட வைங்க, எந்த யாருக்கு ஓட்டு போடுறாங்க யாருக்கு ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ம். ம்.
நீங்க பெரிய கட்சி தான் இல்லைங்கள, தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க நாற்பதுக்கு நாற்பது இல்லைங்க, ஏன் கூட்டணி கட்சிக்கு சீட்டு கொடுக்குறீங்க?
ம்.
நீங்க இருபதுக்கு இருபது தானேப்பா, இருபத்தி ஒண்ணு சீட்டு. இப்ப நாற்பதுல பாதி பாதி கூட்டணி தள்ளி விட்டாச்சு.
ம்.
நீங்க இருபதுல நின்று அது ஜெயிக்கிற தொகுதியா பார்த்து நிக்க போறீங்களா, இல்ல பாஜக கூட நேரடியா போட்டியிட போறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து தொகுதியாவது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆஹ் பல்வேறு அரசியல் நிபுணர்களும் ஆஹ் பல்வேறு தலைவர்களும் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள்.
சரி. ம். அதுல ராமநாதபுரம் அந்த தொகுதியில இருக்கா?
பாரதிய ஜனதா ஜெயிக்க மட்டும் ஒரு அஞ்சு சீட்டு கூட்டணியில்
நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த அஞ்சு தொகுதின்றது எதுன்னு நீங்க உங்க உங்களோட க- கணிப்புப்படி எதுவா இருக்கும்?
ராம்நாடு மெயினா சார், ராம்நா ராமநாதபுரம் மெயினா, அதுக்கடுத்து வந்து கன்னியாகுமரி, அதுக்கடுத்து Madurai யில வந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லி கே சி திருமாறன் அவர் வந்து கூட்டணி கட்சி தலைவர், அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில போட்டியிடுற மாதிரி வாய்ப்பு இருக்கு, நின்றால் அவர் கொஞ்சம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ம். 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 சரி.
அது போல கோயம்புத்தூர் தொகுதி, அது போல தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி, இது மாதிரி ஒரு ஐந்து தொகுதிகள்.
ஓகே. ஓகே.
போக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் டிடிவி தினகரன் அவர்கள் ஒருவேளை தேனியிலேயோ இல்லை சிவகங்கையில் நின்றால் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அதுபோல ops அவருடைய ப மகன் அவங்க இந்த மாதிரி நின்றா கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு சர்வேகள் வந்து சொல்றாங்க.
சரி. அதுல வந்து எப்படியும் ஒரு ஒரு அஞ்சு தொகுதியாவது வந்து என்டிஏ கூட்டணிக்கு நீங்க வந்து பெற்று கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க இல்லையா? அது வந்து அண்ணாமலையோட நடைப்பயணமும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஊக்குவிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, நான் பாக்குறேன் இல்லையோ மக்கள் சார், நான் பாக்குறேனோ இல்லையோ மக்கள் விரும்புறாங்க. காலையில வாக்கிங் போகும்போது கூட தாமரைக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்கிறாங்க, வா கேட்கிறாங்க. டீ குடிக்கும் போது இது Modi யோட டீ, டீ கடை ஸ்டால் போட்டு modi டீன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ. ஆ. ஓ, அப்படியெல்லாம் வந்து பரப்புரை நடக்குது.
நீங்க பேருந்து பயணத்துல போகும்போது கூட, ஆமா, இது போக நேத்து கூட எனக்கு கூட ஒரு போன் வந்துச்சு. சென்னை கமலாலயத்திலிருந்து உங்களுடைய மனைவி வந்து மகப்பேறு நிதி உதவி மந்திரி யோஜனாவுல வந்து ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி பெற்றிருக்காங்க, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் சொல்லி போன் கால் மூலியமா பிரச்சாரம் நடக்கு.
ஆ. ஆ. ஓகே. சோ பல வகையில பிரச்சாரம் நடக்குது.
ஆஹ் ஒரு கோடி பிரச்சாரம் நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு.
ஆ. சரி. தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்குது. சோ அதனால வெற்றி கனியை யாரு பறிக்க போறாங்க அப்படின்றது தான் வந்து இன்னும் தெரியல. ஏன்னா வந்து முதல்ல கூட்டணி எப்படி அமைய போகுதுன்றதை வந்து நம்ம வந்து பார்ப்போம் இல்லைங்களா? ஏன்னா வந்து தேமுதிக அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் போறாங்கன்றதை பார்த்துட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல சார், இப்ப இப்ப நீங்க தொடர்ச்சியா பாக்குறீங்க.
ம்.
சார், இப்ப நீங்க தொடர்ச்சியை பார்த்துக்கிட்டே வர்றீங்க. தினந்தோறும் பாரதிய ஜனதா கட்சியில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நீங்க நேத்து பாருங்க, கன்னியாகுமரியில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயகுமார் தன்னை பாரதிய ஜனதாவை இணைத்துக் கொண்டார்.
ஆமா. ம். ம்.
ஆஹ் தேசிய தலைவர் தேவர் திருமணரோடு அரசியல் களம் கண்டவர், அரசியல் கூட இருந்தவர், தேவருக்கு பிறகு அரசியலுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்த பி கே மூக்கேத்தருடைய பையன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி கே முத்துராமலிங்கம் இணைத்துக் கொண்டார். மக்கள் நீதி மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி பாரதிய ஜனதாவில் இணைத்துக் கொண்டார்.
ம்.
இதுபோல தினந்தோறும் பல்வேறு கட்சியிலிருந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கதவு தமிழகத்தில் திறந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு தலைவர்கள் எல்லாம் வந்து இணைந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதுதான் இன்று தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அண்ணாமலை அவர்களுடைய புரட்சி நடைபயணத்தினால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று முறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விளவங்கோடு விஜயதாரணி அவர் இணைந்து விட்டார்.
ம்.
அவங்க காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, நாங்க மூணு முறை சீட்டு கொடுத்துருக்கோம், அவரு காங்கிரஸை விட்டு போகவே மாட்டார். நாங்க அடுத்து செகண்டு அவங்க பாரதிய ஜனதாவில போய் இணைஞ்சாங்க. இதுதான் காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு, காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் இதை பார்க்க முடியுமே தவிர இது ஒரு வெற்றி வாய்ப்பாக பார்க்க முடியாது. இது பாரதிய ஜனதாவுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பாகத்தான் இந்த தேர்தலில் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தாங்க. விஜயதாரணின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு ஒரு உசுப்பேத்தி விட்டுட்டீங்க.
சொல்
அவங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது அப்படின்ற மாதிரி பேசப்படுது. நீங்க நீங்க அப்படி பாக்குறீங்களா?
சார், டெபாசிட்
ஏன்னா வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ், நான் நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் வர்றதுனால, நாகர்கோவில் அதான் கன்னியாகுமரி தொகுதி அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்கும்போது வாய்ப்பே இல்லைப்பா, டெபாசிட் கூட அந்த அம்மா இழந்துருவாங்க. விளவங்கோடு தொகுதியில வந்து அவங்க வந்து காங்கிரஸ்ல நின்னதுனால தான் ஒரு நாள் ஓட்டு கிடைச்சது. அதை தாண்டி இப்ப bjp க்கு போயிட்டாங்க. இப்ப வந்து அவங்களுக்கு பொன்னாருக்கு கொடுத்தா அட்லீஸ்ட் ஏதோ பொழைப்பாங்க, பொன்னாருக்கு கொடுக்காம விஜயதாரணி கொடுத்தாங்கன்னா டெபாசிட்டே போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தொகுதி பக்கத்துல இருக்கிறதுனால கேக்குறேன்.
சார் அதிருப்தி
நீங்க கரெக்டா சொன்னா சொல்ல உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க.
சார் அதிருப்தி அதிருப்தி எல்லா அரசியல் கட்சியிலும் அதிருப்தி தலைவர்கள் இருக்கின்றார்கள், அதிருப்தி மக்கள் இருக்கின்றார்கள்.
சரி.
சரி சார், கடந்த மூன்று முறை காங்கிரஸ்ல சீட்டு கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க.
ம்.
தனித்து காங்கிரஸில் நின்று வெற்றி பெற்றாரா? கிடையாது. திமுக கூட்டணியோட இருந்தா வெற்றி பெற்றாங்க. நீங்க தனிச்சு காங்கிரஸ்ல இருந்தா கூட அவங்களால வெற்றி பெற்ற முடியாது.
ஆமா. ம்.
திமுக என்ற ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி, அதனால அவங்க மூணு முறை ஜெயிச்சாங்க. இப்ப பாரதிய ஜனதாவுக்கும் வந்திருக்காங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சியோட யார் யார் கூட்டணியோட இருக்கா, அந்த ஏரியாவில என்ன சமூக மக்கள் அதிக அளவுல இருக்காங்க, அப்ப நம்ம அதையெல்லாம் பார்க்கணும்.
ம். ம்.
நம்ம இத்தனை அவங்க இது ஒரு பக்கம் இருக்கட்டும், மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர்
அவங்க நாடு நாடார் தான் ஜாஸ்தி, இவங்க வந்து பிள்ளைமாரு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது வந்து நாடார் மக்கள் எல்லாம் சேர்ந்து வச்சு செய்ய மாட்டாங்களா?
வச்சு செய்யட்டுமே, வச்சு செய்யட்டு இருக்கட்டும்.
ம்
மூன்று ஆண்டுகளா அந்த அம்மா அந்த தொகுதியில என்னென்ன பண்ணாங்க அதை கணக்கெடுங்க. அந்த அம்மா மூலியமா எவ்வளவு பேரு பயனடைஞ்சாங்க அதை கணக்கெடுங்க.
ம்
அவங்க என்னென்ன நலத்திட்ட உதவி கொண்டு வந்தாங்க அதை கணக்கெடுங்க.
ம்
அந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக அந்த அம்மா என்னென்ன குரல் கொடுத்தாங்க அதை கணக்கெடுங்க. அது அவங்க மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி வளர்ச்சி எப்படி இருக்கு அதையெல்லாம் பார்த்து அந்த மக்கள் சிந்தித்து சரியான முறையில் ஓட்டு போட்டா அந்த அம்மாவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு.
ம்
இல்ல இந்த அம்மாவுக்கு வந்து ஓட்டு போடுறது வேணாம், வேற யாருக்காவது ஓட்டு போடுவோம்னு பார்த்தா ஆஹ் அது ரெண்டு வகையில பார்க்கலாம். ஒன்னும் அந்த அம்மாவுக்கு வெற்றியும் பார்க்கலாம், இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு பின்னடைவையும் அந்த தேர்தல் கொடுக்கும்.
ம்
இந்த நாடாளுமன்ற தேர்தலோட சேர்த்து விளவங்கோடு தொகுதிக்கும் சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. அதையும் தேர்தல் ஆணையம் தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஓகே, சோ அதனால வந்து இது வந்து ஒரு என்ன சொல்றது, விஜயதாரணிக்கு வந்து ஒரு ஆசிட் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான். மிஸ் விஜயதாரணிக்கு வந்து ஒரு ஆசிட் டெஸ்ட் தான் இல்லையா?
அந்த அம்மா சார் காங்கிரஸ்ல காங்கிரஸ்ல வந்து எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
விஜயதாரணியை மட்டும் நீங்க தமிழ்நாடு முழுக்க தெரிய காரணம் என்ன? அந்த அம்மா ஒரு பேச்சாளர். அனைத்து தொலைக்காட்சி விவாதத்திலயும் அந்த அம்மா தான் பேசுனாங்க. அந்த அம்மா மாதிரி அரசியல் யாராவது இன்னைக்கு பெண்கள் பேச முடியுமா சொல்லுங்க?
அப்படி நான் அந்த அளவுக்கு நான் தூக்கி வைக்க விரும்பல.
அந்த அம்மா
அந்த அம்மா வந்து ஒரு பெரிய பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க, சுப்ரீம் கோர்ட் லாயரு, நல்லா பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்ல திறமையான லேடி, ரொம்ப டைனமிக்கான லேடி.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க அந்த அம்மாவுக்கு ஒரு பாரதிய ஜனதா உள்ள
ம்
இல்ல சரியான பிரச்சாரம் இருந்தால் அந்த அம்மா ஜெயிக்கலாம். பிரச்சாரத்தில் தோல்வி ஏற்பட்டால் அந்த அம்மா தோல்வியை தழுவலாம். இதே என்னுடைய பார்வை.
அடிவேலைகள் உள்குத்துகள் நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. சரி பார்ப்போம். ஏன்னா வந்து அந்த அம்மா வந்து ஜெயிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா
ஏன்னா இது வந்து பொன்னாருக்கு வந்து அஞ்சு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. திடீர்னு கடைசி நேரத்தை எடுத்து தூக்கி கொடுத்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணுவாரு.
சார். அவரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர் நீண்ட கால பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தலைவர், ஒரு மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர், பாராளுமன்ற தொகுதியில ரொம்ப நாள் இருந்திருக்காரு. நான் என்ன சொல்றேன், அவர் ஒரு மூத்த தலைவர். அவருக்கு மீண்டும் மீண்டும் எம்பி பதவியை கொடுத்து அவரை வந்து ஒரு ஒரு எம்பியா நீங்க ஆக்காதீங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு மூணு பேத்துக்கு கவர்னர் பதவி கொடுத்துருக்கீங்க. தமிழிசை சவுந்தரராஜன், சி பி ராதாகிருஷ்ணன், இலா கணேசன், மூணு பேரும் கொடுத்துருக்கீங்க. பொன் ராதாகிருஷ்ணனுடைய வயது முதிர்வை பாருங்க, அவருடைய கட்சிக்கான உழைப்பை பாருங்க. அவருக்கு ஒரு நீங்க நல்ல ஒரு ஒரு ஆளுநர் பதவி கொடுக்கலாம், இல்லைண்டா ஒரு மிகப்பெரிய வாரியத்துக்கு அவர் ஒரு தலைவராக்கலாம். நீங்க மறுபடியும் வே வேட்பாளரை அறிவிச்சு அவரை போட்டியிட வச்சு அவர் மறுபடியும் எம்பிஐ மறுபடியும் அமைச்சராக இருக்கு ஒரு நல்ல ஆளுநரை கொடுத்துட்டு போலாமே.
ம் ம்
ஆளுநர் பதவி அவருக்கு தரலாம். மாற்றத்தை கொண்டு வாங்க. ஒரே வேட்பாளரை நீங்க நிறுத்தி என்னத்தான் இது பண்ண போறீங்க? பொன்னர் வேற ஆள் இல்லையா?
மாற்றம் மாற்றம் தான் முன்னேற்றத்துக்கு வழி அப்படின்னு மாதிரி பாக்குறீங்க.
அடுத்த தலைவர் யாரு?
விஜயதாரணி ஒரு புதிய மாற்றமா இருக்கும்.
மாற்றம். ஆஹ் விஜயதாரணி ஒரு புதிய மாற்றம். நீங்க பொன்னார் கொடுக்குற போல விஜயதாரணி கொடுங்க. இல்ல விஜயதாரணி இப்பதான் வந்திருக்காங்க, அப்ப வெயிட் பண்ணுங்க. பொன்னாருக்கு அடுத்த அடுத்த நிர்வாகி யாரு, அடுத்த தலைவர் யாரு, நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்துல அவங்களுக்கு கொடுங்க. ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. நீங்க வருஷம் ஃபுல்லா பொன்னாருக்கே சீட்டு கொடுத்தீங்கன்னா மத்தவங்க நினைக்க மாட்டாங்களா, நம்மளும் இத்தனை வருஷமா கட்சிக்காண்டி உழைக்கிறோம், நமக்கு எம்பி சீட்டே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஏக்கம் அடிமட்ட தொண்டனும் கூட அந்த கட்சியில இருக்கு சார். ஒரு மாற்றம் வேணும், சேஞ்சஸ் பண்ணுங்க.
ஆனா வந்து அதேதான் விஜயதாரணியும் வந்து பதவியில இருக்கிற விஜயதாரணிக்கு தான் கொடுக்குறீங்க, அதுவும் மாற்று கட்சியில இருந்து வரவங்களுக்கு கொடுக்குறீங்க.
அவருக்கு ஒரு கவர்னர் போய்
சரி, பரவாயில்ல, ஒரு ஒரு மாற்றமா இருந்தாலும் சரி, அது முன்னேற்றத்தை நோக்கி பாஜக போகிறதா என்றதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நாள் இல்லை, இன்னும் ரெண்டரை மாசம் தான் இருக்கு. முதல்ல வந்து அந்த தொகுதியில வந்து முதல்ல விஜயதாரணிக்கு கொடுக்குறாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து விவாதம் செய்யறோம், அது பரவாயில்ல. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வெகு விரைவில் சந்திக்கிறேன். ஏன்னா வந்து கூட்டணி சேர்ந்த உடனே நம்ம வந்து எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பேசணும். கள நிலவரங்கள் எப்படி இருக்குன்றதை பத்தி பேசுவோம். அதுவரை விடைபெறுகிறேன்.
கண்டிப்பா
நன்றி, வணக்கம்.
நீண்ட நேரம் தமிழ்நாட்டு மக்கள்லாம் யார் வேட்பாளர் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் காத்து கொண்டிருக்கும் நேரத்தில் வெற்றி வாய்ப்பு இப்படிதான் இருக்கிறது என்று ஒரு வியூகத்தை நாம் உருவாக்கி தந்திருக்கின்றோம். அந்த வியூகம்தான் அனைத்து மக்களுக்கான வாக்கு வங்கியாக மாறும், அரசியல் கட்சிக்கு வெற்றியாக மாறும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. சார் கணேஷ் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.